வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்குமே. ஹாப்பி நியூ இயர், சரிங்களா? அதனால தான் வீடியோவில் சொல்லி வரேன். ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்கும். நியூ இயர் கொண்டாடுங்க. கண்டிப்பாக நாளைக்கு ஒரு வின்னிங்னாச்சும் எதிர்பார்க்குறேன். நம்ம சேனலில் கண்டிப்பாக இருக்கணும், வெற்றி இருக்குன்னு நினைக்கிறேன். நாளைக்கு புது வருஷம். நாளைக்கு புது வருஷத்துக்கு எல்லோரும் நிறையா பேர் பணக்காரெலாம் வந்துடலாம்னு நினைக்கிறேன். நாளைக்கு வாய்ப்பு அதிகமாக தெரியுது, சரிங்களா? அதனால் சொல்கிறேன், நாளைக்கு புது வருஷம் பிறக்குது, எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். நல்லா வின்னிங் எடுக்கணும் புது வருஷத்தில், அதனால் சொல்கிறேன், சரிங்களா? நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஒரு லைக் பண்ணி விட்ருங்க, வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க, சரிங்களா? இன்றைக்கி அடித்த ரிசல்ட் வந்து 794 அடித்த ரிசல்ட் இன்றைக்கி, சரிங்களா? அடுத்த ரிசல்ட்டு 794 இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 1ஆந்தேதி 1ஆவது மாதம் 2025 புது வருஷம் பிறக்குது நாளைக்கு, சரிங்களா? குழுக்கள் நம்பர் வந்து 123, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
எனக்கு தெரியுது. சரிங்களா? அதனால தான் ரவுண்டு பண்ணியிருக்கீங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்க. ரொம்ப ஒரு ரெண்டே நம்பர் தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? மூணு நம்பர் விளையாடுங்க. 906 732. சரிங்களா? 732. மூணு நம்பர் விளையாடுங்க. ரெண்டே செட் தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா?
4 நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 2 செட்டு தான் கொண்டு வந்திருக்கோம். கூட கொண்டு வரல, கம்மியான நம்பரை கொண்டு வந்திருக்கோம். 67 12 33 60. சரிங்களா? ஏபிபிசி ஏசி விளையாடுங்க பாருங்கள். ஏபிபிசி ஏசி விளையாடுங்க பாருங்கள். 72 27 55 00. சரிங்களா? ஏபிபிசி ஏசி விளையாடுறவங்களுக்கு நாளைக்கு இந்த ரவுண்டு பண்ணிக்க நம்பர் கணக்கில் தெரியுது. சரிங்களா? 72 27 எப்படி வேணாலும் வரலாம், ஒரு வாய்ப்பு தெரியுது. சரிங்களா? வேணால் ஒவ்வொரு செட்டு போட்டு பாருங்கள். ஏபிபிசிஎஸ் விளையாண்டா 3 3 6 செட்டு தான் வரும். வின்னிங் ஆச்சுன்னா 1000 ரூபா வரும். சரிங்களா? 72 ஏசிலே தான் அதிகமாக கணக்கில் வருது. ஏசி ஏ போர்டு ஏசினா 7 வந்து ஏ போர்டுக்கு, 2 வந்து சி போர்டுக்கு வருது. சரிங்களா? ஏசியில் 72 வருது கணக்கில் அதிகமாக. இதை ரெண்டு இந்த ரெண்டு ரவுண்டு பிடிக்கிற நம்பரையும் ஒவ்வொரு செட்டு வச்சு பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சி 6 செட்டு தான் வரும். சரிங்களா? 6 செட்டு தான் வரும். வின்னிங்கு வந்து 1000 ரூபா வின்னிங்கு நமக்கு. சரிங்களா? அதனால் ரவுண்டு பண்ணி கொடுத்துருக்கேன், கணக்கில் வருது. முடிஞ்சால் போட்டு பாருங்கள். எல்லோரும் ஒவ்வொரு செட்டு வச்சு பாருங்கள். சொல்லிட்டேன், கூட வைக்க வேண்டாம்.
பாட்சில் பாருங்கள், 762 பாட்ச், 334 பாட்ச், சரிங்களா? ரெண்டே செட் தான் பாட்சில் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி ஃபுல்லாக நம்பர்ஸ் ஃபுல்லாக கம்மியான நம்பராக தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம், உங்களுக்கே தெரியும், சரிங்களா? இந்த 762 ஒரு கணக்கில் வருது, அதனால தான் கொடுத்துருக்கேன். 762 வேணாலும் வச்சு பாருங்கள், வின்னிங் வந்தாலும் வரலாம், ஒரு வாய்ப்பு தெரியுது நாளைக்கு, சரிங்களா? அதனால் சொல்கிறேன் உங்கள்கிட்ட, வாய்ப்பு இருக்குது, எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஒரு லைக் பண்ணி விட்ருங்க, இந்த வீடியோவை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? அதனால் உங்களுக்கு நம்ம வீடியோ ஓட்டி விடாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நாங்கள் என்ன சொல்கிறோன்னு புரியும், என்ன நம்பரை கொண்டு வரோம் உங்களுக்கு தெரியும், சரிங்களா? நாளை புது வருஷம், அதனால சொல்கிறேன், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம ரவுண்டு பண்ணோம்லாம் ஓரளவுக்கு கணக்கில் வருது, அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். சொல்லிட்டேன். நம்ம சேனலை நீங்கள் இவ்வளோ நேரம் வச்சுருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, thank you, சரிங்களா? மிஸ் ஆகிட்டே போகுது வின்னிங், நாளைக்கு ஒரு வின்னிங்காச்சும் எடுக்கணும், பார்ப்போம்.